இது அமைதியான நதியில் ஓடும் ஓடமல்ல, பெரும் கடலிலே அசைந்தாடி என்று சொல்ல முடியாது. பெருமளவிற்கு ரெண்டு பக்கமும் ஆடி ஆடி செல்கின்ற படகு நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் துறையை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. இது நெடுந்தீவு குறிகட்டுவான் வழமையான பயணிகள் படகு அல்ல. அது பொதுவாக குமுதினி, நெடுந்தாரகை, வடதாரகை போன்ற இது வந்து ஒரு தனியார் படகு ஒன்று. அது நான் நினைக்கிறேன் பொருட்களை ஏற்றுவதற்காக அல்லது வேறு ஏதோ தேவைக்காக அங்கே போகிறது. அந்த படகிலே நாங்கள் பயணம் செய்கிறோம். ஒரு சிலர், மிகவும் சிலர் தான் இருக்கிறார்கள். இப்படி ஆடுகிறது படகு என்று பாருங்கள்.